முதல்வர் அவர்களை திருவாடனை தொகுதியில் கடந்த பருவமழை பொய்த்ததன் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய கடுமையான வறட்சி, அந்த வறட்சியினுடைய நிவாரணத் தொகை நாற்பது சதவீதத்திற்கு மேலாக வழங்கப்படாமல் இருக்கிறது. அந்த விவசாயிகளுக்கான அந்த நிலுவைத் தொகை வந்து உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அடுத்து மிகவும் குடிநீர் பிரச்சனை அதிகமாக திருவாடனை தொகுதியில் இருக்கின்ற காரணத்தால் அதற்கு மாவட்ட ஆட்சியாளர்கள் மிக சிறந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட இன்னும் அது போதாத நிலையில் இருக்கின்ற காரணத்தால் குடிநீர் பிரச்சனையை மக்களுடைய முக்கியமான பிரச்சனையாக இந்த வறட்சியின் காரணமாக கருதி அதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முதல்வர்களிடத்திலே சிறு சிறு கிராமங்களுக்கான சாலைகள் சரி செய்யப்பட வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே அதை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வரக்கூடிய இந்த நடப்பாண்டிலே சட்டமன்றத்திற்கான அந்த ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகை போதவில்லை என்பதையும் வலியுறுத்தி அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த தொகை அதிகப்படுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த குடிநீர் பிரச்சனைக்கு தனி கவனம் செலுத்தி தொகை வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறேன்.
சார், கடந்த சனிக்கிழமை கடந்த சனிக்கிழமை வந்து பொதுச்செயலர் சசிகலா சந்திச்ச தகவல் இருக்கு.
சசிகலா அவர்களை சந்திச்சிருக்கீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, எதுவும் அது குறித்து ஏதாவது
சந்திச்சீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, அவங்கள வந்து நான் வந்து ஒரு தோழமை கட்சியினுடைய வேட்பாளர் என்ற முறையிலே மரியாதை நிமித்தமாக அவர்களை நான் சந்தித்தேன்.
பேசப்படும்
ஏனென்று சொன்னால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு இந்த அங்கீகாரத்தை வழங்குவதற்கு இவரும் ஒரு முழு காரணமாக இருந்தார் என்கின்ற விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் நான் அவர்களை சந்தித்தேன். அவரை பொறுத்தவரை அவர் நீண்ட நேரம் என்னோடு உரையாடினார். அவர் மிகவும் தெளிவாக, குறிப்பாக அடிமட்ட தொண்டர்களிடத்தில் இருந்து அவருக்கு வரக்கூடிய அதிகமான கடிதங்கள், தொண்டர்களுடைய உண்மையான மனநிலை கருத்துக்களை அவர் அறிந்து அதற்கு பதில் எழுதி கொண்டிருப்பதாக என்னிடத்தில் தெரிவித்தார். அப்பொழுது அந்த உண்மையிலேயே கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பும் கழகம் அம்மா அவர்கள் உருவாக்கிய இந்த ஆட்சி, இந்த கட்சி நூறாண்டுகள் கழித்தும் இது அழிக்க முடியாது என்கின்ற அம்மா அவர்கள் அளித்த அதை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற மனநிலை எனக்கு மேலோங்கி இருப்பதாக அவர் என்னிடத்திலே வலியுறுத்தினார். ஆகவே நிச்சயமாக இந்த ஆட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதுதான் தோழமையாகி இருக்கக்கூடிய முக்குலத்தோர் புலிப்படனுடைய வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதை மீண்டும் வலியுறுத்தி உடலை நீங்கள் சரியாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று என்னை பொறுத்தவரை அன்பாக அவரை நலம் விசாரித்து விட்டு வந்திருக்கிறேன்.
சார்?
சார் அந்த இந்த இரண்டு அணிகளும் வந்து
இப்ப அவரை நீக்கி வச்சுட்டு இந்த இரு அணிகளையும் இணைவது வந்து சாத்தியமா?
என்னை பொறுத்தவரை ஒரு நடுநிலையான ஒரு தோழமை வேட்பாளராக நான் இரண்டு அணிகளும் இணைய வேண்டும் என்பது ஏற்கனவே நான் வேண்டுகோளாக வைத்திருக்கிறேன்.
இல்ல பொதுவா இல்ல ரெண்டு அணிகளும் இணையணும் அப்படிங்கிறீங்க.
அதற்கு காரணம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் தான் இவர்கள் அத்தனை பேரும் அடையாளம் காட்டப்பட்டார்கள் என்கின்ற நிலையிலிருந்து அவர்கள் மாறுபடக்கூடாது. அவர்களால் தான் நாம் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அவர்கள் உருவாக்கிய அந்த அமைப்பு, அந்த கட்சியை அழிந்துவிடக்கூடாது, காக்கப்பட வேண்டும், மாற்றாருக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை உருவாக்கியிருக்கிறார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவருக்கு விசுவாசமாக அத்தனை பேரும் இருக்க வேண்டும். அவர் அறிவித்த நலத்திட்டங்கள், சட்டமன்றத்திலே நூற்றி பத்து விதியின் கீழே அவர் அறிவித்த அத்தனை நலத்திட்டங்களும் தமிழக மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அப்படி சென்றடைந்தால் மட்டுமே புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆத்மா சாந்தியடையும் என்பதை வலியுறுத்தித்தான் அவர்கள் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தேன். இந்த நிலையில் புரட்சித் தலைவி ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பதவியேற்கப்பட்ட சின்னம்மா அவர்கள் அதில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என்கின்ற வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் அவருடைய புகைப்படங்கள் அகற்றப்பட வேண்டும் என்று வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் எனக்கு முரண்பாடாக இருக்கிறது என்பதை நான் தெளிவாக கூறியிருக்கிறேன். ஆகவே இது அவருடைய உட்கட்சி பிரச்சனை இருந்தாலும் எங்களை போன்ற பொதுமக்களுடைய வேண்டுகோள், அம்மாவினுடைய ஆட்சி நல்லபடியாக நடக்க வேண்டும். அதற்கு அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை விட்டுக் கொடுத்து அம்மாவினுடைய நலத்திட்டங்களும் அவர்களுடைய செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது தோழமையாகிய புலிப்படையினுடைய வேண்டுகோள்.
சார், எடப்பாடி தலைமையிலான அமைச்சர் வந்து சசிகலாவையும் தினகரனையும் வந்து ஒதுக்கி வச்சதா அவர் சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்பேற்பட்ட சூழல் நீங்க போய் சந்திச்சிருக்கீங்க. சந்தித்த இரண்டு நாள் கழித்து முதல்வர் சந்திக்கிறீங்க. இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா?
தவறான யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. எடப்பாடி அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட பாரத பிரதமரை சந்திக்க டெல்லிக்கு செல்ல இருக்கிறார். நிச்சயமாக நிர்வாகம் சரியாக இருக்கிறது. குறிப்பாக தேவைகள் இருக்கிறது. தேவைகள் மக்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் அடுத்து மக்களும் ஒவ்வொரு தேவைகளும் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ஒரு காரணத்தினால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இடைவெளிகளை தவிர மற்றபடி என்னை பொறுத்தவரை என்னுடைய தொகுதியின் சார்பாக நான் வைக்கக்கூடிய அத்தனை வேண்டுகோளையும் ஆட்சியாளரும் சரி, முதலமைச்சரும் சரி, சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் சரி உடனடியாக விரித்து செயல்படுத்தி மக்களுடைய தேவைகளை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், மானிய கோரிக்கை நடத்தணும், எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டணுங்கிறாங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
நிச்சயமாக கூட்டுவாங்க, நிச்சயமாக கூட்டுவாங்க. விரைவில் கூட்ட
சில எம்எல்ஏக்கள் வந்து மினிஸ்டர் போஸ்டிங் கேட்டிருக்கிறாங்க.
அவங்க கேட்டிருக்காங்க. சட்டமன்ற கூட்டணி எதிர்கட்சி தலைவர் கேட்டிருக்காங்க, இவங்க கேட்டிருக்காங்க, நானும் கேட்குறேன். எல்லாருமே கூட்டணும். அடுத்து மக்களுக்கான விவாதங்கள் வந்து பங்கு பெறணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. விரைவில் கூடு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி.
சார், இந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வந்து நேற்று வந்து விரைவில் ஆட்சி கவிழ்ந்துங்க.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.